ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தேழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே மற்றும் கிராமப்புற பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான புளி சாதம் மற்றும் மாலையில் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் அருட்பிரசாதமான புளி சாதம் சுமார் ஆயிரத்து முன்னூறு நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு அரகர் என்கிற எஸ் அன்பழகன் அவர்கள் தந்தையார் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தார் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை கா.